போட்டுட்டு இருப்போம். மானிடேஷன் ஆச்சுன்னா யூடியூப்புக்கு, இல்லைன்னா நமக்கு நமக்கு தானே தினமும் வீடியோ அப்லோட் செய்கிறேன். கண்டிப்பாக. உண்மையா உண்மையா நிஜமா நீங்கள் சொல்கிறதே உண்மை. நீங்கள் போடுறதெல்லாம் வரும் மானிடேஷன், எனக்கு தான் வராது சிஸ்டர். அன்யா சிஸ்டர், எனக்கு தான் வராது. ஏன்னா நான் நிறையா நீங்களாலும் சமையல் அது இதுன்னு போடுறீங்க, நான் என்னத்தை போடுறேன்னா வெறும் அது என்னது என்ன சொல்கிறது, வெறும் பாட்டு சாங்ஸு இதை வாய் எடுத்து போடுறேன். அப்படி போட்டால் வராதுங்கிறாங்க. வர்றது வரட்டும் சிஸ்டர், அப்புறம் என்ன பண்ணுறது. அக்கா ஸ்மார்ட் அக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணிவிட்டேன் அக்கா. ஓகேடா ஓகேடா ஸ்மார்ட் சிஸ்டர், அவங்களுக்கும் ரிப்ளை பண்ணி விடுங்கோ. Smart smart sister, mini sister, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருங்க சித்ரா சித்ரா சிஸ்டருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகமாக வாசிக்கணும் பாஸ்டா. அச்சோ சித்ரா, உன்னைய மாதிரி நான் படிக்க முடியலையேடா. நீங்களாம் எங்கு சித்ரா, நீ எல்லாம் எங்குடா? ஆமாம், நாங்கெல்லாம் கிங்குடா, நாங்கடா ஓல்டுடா நான். ஓகே வரேன் கண்டிப்பாக. இல்லை இல்லை வாங்க, அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்டீங்களா? சித்ரா சிஸ்டருக்கு டன்னுன்னு சொல்லுங்கள். My husband வந்தாச்சு. அச்சச்சோ வந்தாச்சா? சரி, அவங்க கமெண்டில் மட்டும் ஒரு இதை போட்டு விடுங்க. ஓகேவா? பாய் பாய். கண்டிப்பாக உனக்கு ரிப்ளை வந்துடும்டா சித்ராமா, அவங்க பண்ணிடுவாங்க. நீ பண்ணியிருக்கேல, அவங்க திருப்பி ரிப்ளை பண்ணுவாங்க. Okay okay okay. Chitra Chitra இன்னும் வேகமாவா? ஐயோ, ஆனால் உண்மையிலேயே தேடா ஐம்பது அறுபது பேரெல்லாம் கமெண்ட்டை போட்டால் நான் எப்படி படிப்பேன்? அதனால தான் என்னமோ எனக்கு பத்து பதினஞ்சு வருது. போதும், வர்றது போதும். ஆ ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஆகும் ஆகும், நம்பிக்கை தான். இல்லைன்னா நம்ம வருங்கால சங்கதியை சங்கதியத்திற்கு சொல்லுவோம், நானும் யூடியூப் வச்சிருந்தேன் இதோ அப்படின்னு நம்ம போட்ட வீடியோவை காட்டுவோம். Super sister, super super, thank you. நீங்கள் சொல்கிறதே எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. Thank you thank you sister. அப்படி நினச்சி தான் சிஸ்டர் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா ஃபேஸுங்க காமிக்க முடியாது, என்னத்தையோ போடுறத போடுவோம் அப்படின்னு போடுறேன் சிஸ்டர். கண்டிப்பாக வர்றது வரட்டும், சரிங்களா? இல்லாட்டி இப்போ பிள்ளைங்களுக்காக காமிச்சுக்கிடுவோம் கண்டிப்பாக. Super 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 sister. ஆமாம் சித்ரா, நான் காமிக்கவே இல்லை. மருதாணி நல்லா இருக்கா? என்னோடய ஷார்ட்ஸை பார்த்தியா? என்னடா சித்ரான்னு சொல்லவே மாட்டேங்கிற.
வியூஸ் போக மாட்டேங்குது சிஸ்டி. எனக்குமே அப்படி தான் சிஸ்டர். நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆமாம், ஒன் கே அப்படிலாம் போச்சு. இப்போலாம் சுத்தமாக போக மாட்டேங்குது. ஐநூறு முந்நூறு கஷ்டமாக இருக்குது சிஸ்டர். வர்றது வரட்டும் சிஸ்டர், என்னத்தை சொல்ல. எங்கும் அந்த இடத்துக்கு வருமே, அப்போ என்ன செய்கிறது? புரியலையே சித்ரா, என்னடா சொல்கிற? எங்கும் அந்த இடத்துக்கு வருமே, அப்போ என்ன செய்கிறதா? என்ன சொல்கிறீங்க? வரும் சிஸ்டர் கண்டிப்பாக. உங்களுக்கு ஒன் கே ரெண்டு கே வந்துருந்துச்சே. சரிக்கா, அடுப்பெல்லாம் கழுவிட்டு வச்சுட்டு பாத்திரத்துக்கு கழுவிட்டு படுக்கணும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா? காலை திருச்சி சாமி கும்பிடணும். திருச்சி சாமி கும்பிடணும். பாய் அக்கா. ஓகே ஓகே தங்கப்பிள்ள, பாய்டா, பாய் பாய். நான் எப்படி படிக்கிறேன் அவ்வளவு பேட் கமெண்ட் குறையும். ஆ, நீ நல்லா படிப்பப்பா. அதான் சொல்கிறேன்ல, நீ எங்கு நீ எங்குடா எங்கு? அக்காவுக்கெல்லாம் அவ்வளோ வராது. ஐம்பது அறுபதெல்லாம் வராது. உனக்கு வருது ஐம்பது அறுபது. அதெல்லாம் வராது. வரலாறு முக்கியம் அமைச்சரே, நல்லா இருக்கு. ஆன்யா sister super super sister. இருந்தாலும் இதையும் காமிக்க வேண்டும் அல்லவா? Super, thank you thank you Aniya sister, thank you very much. முக்கியமாக வரலாறு முக்கியம்தான். திடீர்னு அமைச்சரை கூப்பிட்றீங்களே, என்னாச்சு? ஐயோ ஐயோ, வாங்க அக்கா. நிஜமாவே எனக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது அக்கா. வீட்டு வேலை லைவ் முடிஞ்சோடனே அவங்களுக்கு ரிப்ளை அப்படியே போகுது அக்கா. ஆமாடா, நான் அதனாலேயே ஒரு சில நேரம் செல்லை தொட்டால் எங்கள் வீட்டில் வயிறாரு, எப்போ பார்த்தாலும் இந்த செல்லையே தொடுற, இதில் என்னதே இருக்குது அப்படின்னு வயிறாருப்பா. நம்ம லைவ் போடுறதே தெரிஞ்சு தெரியாமல் போடுறோம்.